யோவான் இந்த யோர்தான் நதியில் கரையில் தான் வானம் திறக்கப்பட்டது. அங்கிருந்து ஒரு சத்தம் உண்டானது, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவர் மேல் நான் பிரியமா இருக்கிறேன், இவருக்கு செவி கொடுங்கள் என்கிற சத்தம் உண்டானது. ஆவியானவர் புறாவை போல இயேசுவின் மேல் வந்து இறங்கின அனுபவத்தை நாம் பார்க்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளே, கடமைக்காக சபைக்கு வந்துட்டு தடைகள் மாற ஜெபம் பண்ணிட்டு ஆசீர்வாதம் இருந்தால் போதும் என்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு நான் உண்மையை சொல்லுகிறேன். நீங்கள் அடுத்த நிலைக்கு வர வேண்டும். ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட நீங்கள் பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினால ஆண்டவரை மகிமைப்படுத்தும்படி மூழ்கி ஞான ஸ்நானம் எடுக்க உங்களை நிச்சயமாய் ஒப்பு கொடுக்க வேண்டும். இயேசுவே தன்னை தான் கீழ்ப்படிந்தவரா எல்லா நீதியும் நிறைவேற்ற இந்த ஞான ஸ்நானத்திற்கு அவர் தன்னை ஒப்பு கொடுத்தது உண்மை என்றால், இயேசு சொன்னார், சகல ஜனத்திற்கும் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணி அவர்களை சீஷராக்கி அவர்களுக்கு பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினாலே ஞான ஸ்நானம் கொடுங்கள் என்று சீஷர்களுக்கு கட்டளை கொடுத்தார். மார்க் எழுதின சுவிசேஷம் கடைசி அதிகாரத்தில் வேதம் சொல்லுகிறது, விசுவாசம் உள்ளவனாகி ஞான ஸ்நானம் பெற்றுக் கொள்ளுகிறவன் ஆக்கினை தீர்ப்படையான், விசுவாசியாதவனோ ஆக்கினைக்குள்ளாக உட்படுத்தப்படுவான். நல்லா கவனிங்க தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவரோடு ஐக்கியம் கொள்ள வேண்டும் என்றால் இந்த உபதேசத்திற்கு நீங்கள் கீழ்ப்படிய வேண்டும். ஆமென். இது எடுக்கிறதுனால என்ன ஆக போகிறது? முங்கி எழும்புறதுனால என்ன ஆக போகிறது? வேதம் சொல்லுகிறது, ரோமருக்கு எழுதின நிருபத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், நீங்கள் பாவத்திற்கு மரித்து நீதிக்கு பிழைக்கிறவர்களாக இருக்க, ஒரு மனுஷனுடைய பழைய சுபாவங்கள் களைந்து புதிய மனுஷனை தரிப்பித்துக் கொள்ள இந்த ஞான ஸ்நானம் என்கிற அடையாளத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். இனி வாழ்வது நான் அல்ல, கிறிஸ்து எனக்குள் வாழ்கிறார் என்கிற உணர்வோடு கிறிஸ்துவுக்காக வாழ நினைக்கிற, ஊழியத்திற்காக எழும்ப நினைக்கிற அனுபவம் தான் இந்த யோர்தானின் அனுபவம். கவனிக்கிறீங்களா? இந்த உலக ஆசீர்வாதம் போதும். ஆமென். கர்த்தரிடத்துல கொஞ்சம் ஜெபம் பண்ணிட்டு கொஞ்சம் தடைகள் எல்லாம் உடைஞ்சிட்டு ஏதோ வாழ்ந்தோம், ஏதோ வாழ்க்கையை முடிச்சிடலாம்னு நினைக்காதீங்க. கர்த்தருடைய சத்திய வசனத்திற்கு கீழ்ப்படியுங்கள்.
இந்த ஞான ஸ்நானம் எதை குறிக்கிறது? ஒரு கீழ்ப்படிதலுக்கு ஒப்பாக இருக்கிறது. ஆண்டவருடைய வசனத்திற்கு கீழ்ப்படிந்து என் இருதயத்தில் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதை தேவ பிள்ளைகள் மூலமாக நாலு பேர் முன்னால நான் தைரியமா சொல்லுவேன், நான் இயேசு என்னை ரட்சித்தார் என்பதற்கு மற்ற மக்களுக்கு கூறும் விதமாக இந்த ஞான ஸ்நானத்தை கர்த்தர் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். எனக்கு அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, கிறிஸ்துவோடு ஐக்கியப்பட்டிருக்கிறீர்களா? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய ஊழியம் துவங்கினது இந்த யோர்தான் ஆற்றங்கரையில தான். எலிசாவுடைய ஊழியமும் இந்த யோர்தான் ஆற்றங்கரையில தான் தொடங்குகிறது. அதுவரையிலும் அவன் எலியாவுடைய ஊழியக்காரனா இருந்தான். இனி ஒரு புதிய அத்தியாயத்திற்குள்ளாக எலியாவுடைய நாட்கள் மாறி எலிசாவின் நாட்கள் என்று சொல்லத்தக்கதாக அவனுக்கு ஒரு புதிய அத்தியாயத்தை துவங்க கர்த்தர் அவனை யோர்தான் மட்டும் கொண்டு வந்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேத வசனம் சொல்லுகிறது, இவர்கள் எலியாவும் எலிசாவும் அந்த யோர்தான் ஆற்றம் கரையில் வந்து நின்றார்கள். ஒன்பது எட்டாவது வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது எலியா தன் சால்வையை எடுத்து முறுக்கி தண்ணீரை அடித்தான், அது இரு பக்கமாய் பிரிந்தது. அவர்கள் இருவரும் உலர்ந்த தரை வழியாய் அக்கறைக்கு போனார்கள். அறுப்பு காலத்துல யோர்தான் கரை புரண்டு ஓடும். நான் சொன்னேன், எலியா மேல இருந்த அழைப்பு சால்வை. நான் முதல் நாள் உங்களுக்கு சொன்னேன், தீர்க்கதரிசிகள் மேல இருக்கிற சால்வை அவர்களை அடையாளப்படுத்தி கொடுக்கும். இவன் ஒரு தீர்க்கதரிசி, இவன் ஒரு தேவனுடைய மனிதன், இவன் சாதாரணமானவன் அல்ல. சாமுவேல் மேல் அந்த சால்வை இருந்தது, அதே போல ஒரு சால்வை எலியா மேல இருந்தது. அந்த சால்வையைத்தான் எலிசா மேல அவன் இருக்கும் இடம் மட்டும் போய் எலியா போய் கொண்டு போட்டார். இந்த சால்வையை முறுக்கி யோர்தானை அடித்த உடனே கரை புரண்டு ஓடுகிற அந்த பெரிய நதி இரு பக்கமாக பிரிந்து இவர்கள் உலர்ந்த தரையில நடக்கிறது போல நடந்தார்கள். இப்பொழுது இதை சொல்லும் போது உங்களுக்கு ஒரு ஞாபகம் வரலாம். யோசுவாவின் காலத்தில் ஆசாரியர்கள் உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற ஆசாரியருடைய கால்கள் யோர்தானில் பட்ட மாத்திரத்திலே யோர்தான் இரண்டாக பிரிந்தது. தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய அழைப்பை பெற்ற அபிஷேகம் நிறைந்த தேவனுடைய ஊழியக்காரர்கள், தேவனுடைய பிள்ளைகள் போகிற இடத்தில் தடைகள் விலகும். ஆமென் சொல்லுங்கள். இந்த சால்வை, அழைப்பின் சால்வை, தேவ நாம மகிமைக்கென்று ஊழியத்திற்காக கொடுக்கப்பட்ட அந்த சால்வை யோர்தான் நதியிலே பட்ட உடனே யோர்தான் இரண்டாக பிரிந்தது. ஹல்லேலூயா. உடன்படிக்கை பெட்டியை சுமந்த ஆசாரியுடைய கால்கள் பட்டபோது என்ன நடந்ததோ அதே போல எலியாவுடைய சால்வை பட்ட உடனே அற்புதம் நடந்தது. ஹல்லேலூயா. எனக்கு அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஊழியத்தில் ஊழியம் செய்ய அது தடை, இது தடை, ஆமா அப்படி தடை இப்படி தடை, ஒன்று உங்க மேல அழைப்பு இருந்ததுன்னா அந்த அழைப்பு தடையை உடைக்கும்.
உங்க மேல கர்த்தருடைய அபிஷேகம் இருந்ததுன்னா அந்த அபிஷேகம் எல்லா தடைகளையும் உடைத்து உலர்ந்த தரை வழியாய் நடந்து போய் ஊழியம் செய்ய உங்களை வைக்கும். எத்தனை பேர் ஆமேன் சொல்லுவீர்கள்? ஆமேன். இது யாருக்கோ பேசுறேன், எனக்கும் இதுக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு நினைக்காதீங்க. இங்க இருக்கிற ஒவ்வொருவர் மேலே நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், இந்த அழைப்பு இருக்கிறது. இந்த அழைப்பை உதாசீனப்படுத்தாதிருங்கள். இந்த அழைப்பு விலையேற பெற்ற அழைப்பு. இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக இயேசு இந்த பூமியில உங்களையும் என்னையும் தான் தேடி வந்தார். இழந்து போனதை ரட்சிக்க, ஆமீன், விடுவிக்க ஆண்டவர் இந்த இடத்துல நம்மை தேடி வந்திருக்கிறார். தேவனுடைய பிள்ளையே, உங்க மேல இருக்கிற அபிஷேகத்தை மட்டுப்படுத்தாதீங்க. உங்க மேல இருக்கிற அழைப்பை மட்டுப்படுத்தாதீங்க. ஹல்லேலூயா. குடும்பம் தடையா இருக்கு, பொருளாதாரம் தடையா இருக்கு, எதுவுமே இல்லை. உங்க ஆண்டவருக்காக ஒரு ஸ்டெப் நீங்க எடுத்து வச்சீங்கன்னா கர்த்தர் அற்புதமா உங்களை நடத்துவார். ஹல்லேலூயா. நீங்க ஆண்டவருக்காக ஊழியம் செய்ய ஆயத்தமாகி விட்டீங்கன்னா உங்களுடைய சந்ததிகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்களை கர்த்தர் திரளாய் பெருக பண்ணுவார். ஆமென் சொல்லுங்க. எல்லாரும் முழு நேர ஊழியத்திற்கு வர முடியாதுதான். நீங்கள் வேலை பார்த்து கொண்டே கர்த்தருக்காக ஏதாவது செய்யலாம். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லுகிறேன், நம்முடைய சபையோடு இணைந்து உங்களை ஊழியத்தில் தொடர்பு படுத்துங்க. சின்ன ஊழியமோ பெரிய ஊழியமோ ஆண்டவருக்காக ஏதாவது நான் செய்யணும், என் மேல அந்த அழைப்பு இருக்கிறது என்பதை ஒவ்வொருவரும் நீங்கள் புரிந்து கொண்டால் இந்த கடைசி கால எழுப்புதலில் கர்த்தர் உங்களையும் பயன்படுத்துவார், உங்களையும் எழும்பி நிற்க செய்வார். ஆமென் சொல்லுங்கள். ஹல்லேலூயா. இப்போ இவர்கள் அக்கறைப்பட்டார்கள். இப்போ அவர்கள் அக்கறைப்பட்ட பின்பு இப்பதான் பாருங்க, பின்தொடர்ந்து வருகிற எலியாவிடத்துல, எலிசாவிடத்துல எலியா ஒரு காரியத்தை கேட்கிறார். எலிசாவை நோக்கி, நான் உன்னை விட்டு எடுத்துக்கொள்ளப்படும் முன்னே நான் உனக்கு செய்ய வேண்டியது என்ன கேள் என்றான். அதற்கு எலிசா, உம்மிடத்தில் உள்ள ஆவியின் வரம் எனக்கு இரட்டிப்பாக கிடைக்கும்படி வேண்டுகிறேன். அதற்கு அவன், அரிதான காரியத்தை கேட்டாய், உன்னை விட்டு நான் எடுத்துக்கொள்ளப்படுகையில் என்னை நீ கண்டால் உனக்கு கிடைக்கும், இல்லாவிட்டால் கிடையாது. இவன் தலைவனை தொடர்ந்து போனது எதுக்குன்னா, அவன் சொத்தெல்லாம் அபகரிக்கணும்னு இல்லை, அவன் சம்பாதிச்சதையெல்லாம் எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு இல்லை, எலியாவுடைய பேர் எனக்கு வரணும்னு இல்லை. அவன் தொடர்ந்து போனது எது தெரியுமா? இந்த பூமிக்கானவைகள் அல்ல, பரத்திற்குரியவைகள். ஆவியின் வரங்கள் எனக்கு ரெட்டிப்பா வேணும். நம் ஆண்டவரை எதுக்கு பின்பற்றுகிறோம்? எதுக்கு தொடர்ந்து போகிறோம்? எதுக்கு தொடர்ந்து ஆராதனைகளுக்கு வருகிறோம்? எதற்கு தொடர்ந்து ஜெபத்திற்கு வருகிறோம்? எதற்கு இன்னும் தடைகள் மத்தியிலும் பிரச்சனைகள் மத்தியிலும் நாம தொடர்ந்து ஓடுறோம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க உங்களை நிதானித்து பாருங்க. இங்க இருக்கிற ஒவ்வொருவரும் நீங்கள் நிதானித்து பாருங்க. வேதம் சொல்லுகிறது, பூமியில் உள்ளவைகளை அல்ல, மேலானவைகளை நாடுங்கள். உங்களுடைய நாட்டம் என்ன? உங்களுடைய கோல் என்ன? கடைசி ஆண்டவரிடத்தில், ஆண்டவரே எனக்கு நான் உனக்கு இதை தாரேன், தர விரும்புறேன், அதை நீ எதை கேட்டாலும் தாரேன் அப்படின்னு ஆண்டவர் கேட்டா நீங்க என்ன கேட்பீங்க? யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு கிறிஸ்தவர்களுடைய ஜெபங்கள் எப்படி இருக்கிறது? உலக ஆசீர்வாதங்கள் வேணும், அது வேணும், இது வேணும். ஆனா எலியா என்ன தெரியுமா கேட்டார்? ஆண்டவரே எதுவும் வேண்டாம், உம்மிடத்தில் இருக்கிற வல்லமை, நான் உங்க கூட இருந்து நிறைய ஊழியத்தை பார்த்துட்டேன், உங்க கூட இருந்து நான் நிறைய கேள்விப்பட்டுட்டேன், பஞ்ச காலத்துல நீங்கள் செய்த நிகழ்வுகள், சாரிபாத்துல அந்த விதவையுடைய வீட்டுல நடந்த காரியங்கள், கர்மேல் பர்வதத்தில் நடந்த காரியங்கள், அக்கினி இறங்கி வந்த காரியம், மழை பெய்த காரியம், இதெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அப்போ நீர் சாதாரணமான மனிதன், ஒரு மனுஷனால செய்ய முடியாது, எந்த பின்னணியும் இல்லாத திஸ்பியன் நீர், எனக்கு நீர் சம்பாதிச்ச ஒண்ணு வேண்டாம், ஆனா உமக்குள் இருக்கிற அந்த ஆவியின் அபிஷேகம் வல்லமை அப்படியே இல்லை, ரெண்டு மடங்கு வேணும். அல்லேலூயா. அவன் கேட்கிறதற்கு அவனுக்கு ஒரு தகுதி இருக்கிறது. ஏன்னா அன்று வரையிலும் அவன் அவன் கைக்கு தண்ணீர் வார்த்தவன், ஒரு அடிமையை போல எலியாவுக்கு வேலை செய்தவன், அவ்வளவு நாள் செல்வந்தனாய் வாழ்ந்து எல்லாவற்றையும் விட்டு ஊழிய காரியத்துக்காக இவர் சாப்பிட்டு கையை நீட்டினா தண்ணி ஊற்றணும், தான் இவர் வேலை. தொடர்ந்து போறான். தொடர்ந்து போனவங்கிட்ட எலியா கேட்கிறான், நான் உனக்கு என்னப்பா தரணும்? அவன் சொல்றான், உமக்குள்ள இருக்கிற ஆவியின் வரம் எனக்கு ரெட்டிப்பா வேணும். எத்தனை பேருக்கு இந்த தாகம் இருக்கிற ஆண்டவரே எனக்கு வரங்கள், சபையின் வளர்ச்சி வரங்கள், ஆண்டவரே கிருபை வரங்கள் எனக்கு வேணும், வேத வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிற வரங்கள் எனக்கு வேணும். எல்லாருக்கும் ஒரே விதமான வரங்கள் இல்லை, ஆனா எல்லாருக்கும் ஏதோ ஒரு வரத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். நீங்கள் ரட்சிக்கப்பட்டது உண்மை என்றால் யாரும் சாக்கு போக்கு சொல்ல முடியும், எனக்கு அது தெரியாது இது தெரியாது. சிலருக்கு போதிக்கும் வரத்தை கொடுத்திருப்பார், சிலருக்கு சுவிசேஷம் சொல்லுகிற வரத்தை கொடுத்திருப்பார், சிலருக்கு மற்றவர்களை விசாரிக்கிற வரத்தை கொடுத்திருப்பார். நீங்கள் அதை அறிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் உங்களுக்குள்ள தேவ நாம மகிமைப்பட, தேவ ராஜ்யம் கட்டப்பட ஏதோ ஒரு வரத்தை தந்திருப்பார். நீங்க அதுல வளரும் போது மற்ற வரம் இன்னொரு வரம் வெளிப்படும். ஆனா சும்மாவே இருக்கிறேன், வரம் வந்தாதான் செய்வேன்னா ஒரு நாளும் அதை நீங்க கண்டுபிடிக்க முடியாது. நான் சொல்லுவேன், உங்களுக்குள்ள இருக்கிற வரத்தை இன்னொருவர் சொல்லி காண்பிப்பதை விட உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு தெரியும், இந்த வரம் எனக்குள்ள ஆக்டிவேட் ஆயிருக்கு, ஆண்டவர் இந்த வரத்தை எனக்குள்ள வச்சிருக்கிறார், இந்த கிருபை எனக்குள்ள வச்சிருக்கிறார், இந்த ஆவியின் வரத்தை வச்சிருக்கிறார். இது உலகத்தால தர முடியாத வரம், காசு கொடுத்து வாங்க முடியாத வரம். ஆண்டவரை பின்தொடர்கிறதுனால எனக்கு கிடைக்கப்பெறுகிற வரம் என்பதை ஆவியானவர் உங்களுக்கு விளக்கி காண்பிப்பார்.
யோசித்து பாருங்க, ஒரு சபையில இருக்கிற எல்லா தேவனுடைய பிள்ளைகளும் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆவியின் வரத்தின்படி செயல்பட ஆரம்பித்தால் இந்த தேசம் சீக்கிரத்தில் கர்த்தரை அறிந்து கொள்ளும். இன்னைக்கு சபைகள் தூங்குகிறது. சபையில பாஸ்டர் மட்டும்தான் ஊழியம் செய்யணும், தேசத்துல ஒரு மாற்றமும் நடக்காது. ஆமென். ஞாயிற்றுக்கிழமையில் ஆராதனைகளை முடித்து நீங்களுடைய பணி தளங்களுக்கு போகும்போது, வேலை தளங்களுக்கு போகும்போது, உங்களுடைய குடும்பத்தை நடத்த போகும்போது, இந்த வாரத்தில் ஆண்டவர் என்னை கொண்டு என்ன சித்தம் வைத்திருக்கிறார், யாரையெல்லாம் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறாரோ, நீங்கள் வீட்டிலோ சபையில வந்தோ அந்த குடும்பத்திற்காய் அந்த தனி நபருக்காய் ஜெபிக்கலாம். இது ஒரு வரம். மற்றவர்களுக்காக ஜெபிப்பது ஒரு கிருபை. ஆமென். எல்லாராலும் இதை செய்ய முடியாது. சில மனிதர்களை நான் பார்த்திருக்கிறேன், அழுது ஜெபம் பண்ணுவாங்க. யாருக்கா ஜெபம் பண்ணுவாங்க? அவங்களுக்காகவே ஜெபம் பண்ணுவாங்க. ஆனால் சில ஊழியர்களை நான் பார்த்திருக்கிறேன், அழுது ஜெபம் பண்ணுவார்கள். யாருக்காக அழுகிறீர்கள் என்று கேட்டால், என் தேசம் மக்களுக்காக அழுகிறேன். உங்களுக்கே இவ்வளவு தேவை இருக்கு ஊழியக்காரரே, பாஸ்டர் உங்களுக்கு இவ்வளவு தேவை இருக்கு, உங்களுக்கு அழ வேண்டாமா? அதை கர்த்தர் பார்த்துக் கொள்ளுவார். தேசத்திற்காக அழுவதுதான் என்னுடைய கடமை. ஹல்லேலூயா. நமக்காக வாழுவது கிறிஸ்தவம் இல்லை, கிறிஸ்தவ வாழ்க்கை இல்லை. இந்த வரம் ஆக்டிவேட் ஆன உங்களால சும்மா இருக்க முடியாது, ஜெபிக்காம இருக்க முடியாது. தேசத்தில் நடக்கிற அநியாயங்களை அக்கிரமங்களை பார்த்து பொறுத்து கொள்ள முடியாது. ஜெபத்தில் ஆண்டவரே என் தேசத்திற்கு சேமத்தை கட்டளையிடும், என் இந்தியாவை ரட்சியும். இப்படிப்பட்ட வரங்களை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொள்ள வேண்டியது சும்மா வராது. இது சும்மா நம்மளா உருவாக்குறதல்ல. கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணி, கொஞ்ச நேரம் பாடி, கொஞ்ச நேரம் அப்படியே கொஞ்ச நேரம் ஒரு கடமைக்காக இந்திய தேசத்துக்காக எழுப்புதல் உண்டா, இதெல்லாம் சும்மா வர்றது கிடையாது. அந்த வரம் இருந்தால், ஆவியின் வரம் இருந்தால் நாம் பல மணி நேரம் ஆண்டுடைய சமூகத்தில் இந்தியாவுக்காய் ஜெபிக்க முடியும். ஹல்லேலூயா. அந்த பொறுப்பை விசுவாசிகளுக்குள்ள கர்த்தர் வச்சிருக்கிறா. நீ கொஞ்சம் யோசித்து பாருங்களேன், யோசித்து பாருங்க, யோசித்து பாருங்க. ஆமென். ஆசீர்வாத கூடுகைகளுக்கு ஜனங்கள் பொதுவாகவே பரவலாகவே ஆசீர்வாத ஜெபம்னா நிறைய பேர் வருவார்கள், பெரிய கூட்டங்கள் வருவாங்க. ஆனா தேசத்திற்காக ஜெபம் பண்ணணும்னா ஒரு சிலர் தான் வருவாங்க. அப்படிப்பட்ட நிலையில் தன்னை கிறிஸ்தவம் இருக்கிறது. தேசத்திற்காய் ஜெபிக்கிற வைராக்கியம் கொள்ளுகிற இதெல்லாம் ஒரு கிருபை. எலியா சொன்ன, எனக்கு இந்த உலக காரியம் எதுவும் வேண்டாம், உமக்குள்ள இருக்கிற அந்த ஆவியின் வரம் எனக்கு ரெட்டிப்பா வேணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு அன்பான ஆண்டுடைய பிள்ளைகளே, அப்போஸ்தலர்களுக்குள்ளாக இந்த வரங்கள் இருந்தது. பவுலுக்குள்ளாக இந்த வரம் கிரியை செய்தது. இயேசு சொன்னார், என்னை விசுவாசிக்கிறவன் தான் நான் செய்ததை விட அதிகமா செய்வான். எலிசா கேட்கிறாரு, உங்க கூட இரு, உங்களுக்குள்ள இருந்த அதே இல்லை, அது டபுள் வேணும். சீஷரிடத்துல இயேசுடைய ஒரு தலைவனை பாருங்களேன், தலைவனுடைய தகுதியே அதுதான். அவர்களுக்கு கீழ் இருக்கிறவர்கள் அவர்களை விட நல்லா ஆவணும் அப்படிங்கிறது தான் விரும்புவாங்க.
ஆனா சில தலைவர்களை பாருங்க, நல்லாகவே கூடாது, நம்ம கீழே இருக்கிறவங்க வளரவே கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. அவங்களும் வளர மாட்டாங்க. இயேசு என்ன தெரியுமா சொன்னாரு? என்னை என்னை விசுவாசிக்கிறவன் இதிலும் பெரிதானவைகளை, இதிலும் பல அற்புதங்களை நீங்களும் செய்வீங்க. ஹல்லேலூயா. எலியா சொல்றாரு, அரிதானவை கேட்டாய், நான் எடுத்துக்கொள்ளப்படும் போது நீ பார்த்த என்ன அது உனக்கு கிடைக்கும். இப்ப எலிசா நினைச்சிருப்பாரு, இதுக்கு தானையா எல்லா தடைகளையும் தாண்டி உம்மை பின்பற்றி வந்தேன். நான் நினைக்கிறேன் எலிசா கண்ணை திறந்து வச்சுட்டே இருந்திருப்பாரு. அந்த இமை பொழுதை நாம் மிஸ் பண்ணக்கூடாது. வேதம் சொல்லுகிறது பதினொன்றாவது வசனம், அவர்கள் பேசிக்கொண்டு நடந்து போகையில் இதோ அக்கினி ரதமும் அக்கினி குதிரைகளும் அவர்கள் நடுவாக வந்து இருவரையும் பிரித்தது. எலியா சுழல் காற்றிலே பரலோகத்திற்கு ஏறி போனா. இதை நான் போன வா போன செஷன்ல நான் உங்களுக்கு காண்பித்து கொடுத்தேன். சபையும் பரலோகத்திற்கு ஒரு நாள் எடுத்துக்கொள்ளப்பட போகிறது. அதற்கு ஒரு முன் அடையாளமாக இந்த சாப்டர்ல எலியாவை கர்த்தர் எடுத்துக்கொள்ளப்பட்டது எழுதப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளை, எலிசா கூட நடந்து போகையில் அக்கினி ரதங்கள் வந்து அவனை எடுத்து, அக்கினி குதிரைகள் அவர்கள் நடுவாக வந்து இருவரையும் பிரித்தது. பனிரெண்டாவது வசனம், எலி எலிசா அதை கண்டு சொல்றான், என் தகப்பனே, என் தகப்பனே, இஸ்ரவேலுக்கு ரதமும் குதிரை வீரருமாய் இருந்தவர் என்று புலம்பினான். அவனை அப்புறம் காணாமல் தன் வஸ்திரத்தை பிடித்து இரண்டு துண்டாக கிழித்தான். இதை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். ஏன் இந்த வார்த்தைகளை எலியா எலிசா சொன்னார்னா, இஸ்ரவேலில் இராணுவம் இருந்தது, குதிரைப்படை வீரர்கள் இருந்தார்கள், எல்லாம் இருந்தது. ஆனா எலியா தான் இஸ்ரவேலுடைய ஆசீர்வாதத்திற்கு அவன் வாழ்ந்த காலத்தில் காரணமாயிருந்தான். தேவனிடத்தில் கேட்டருளும் என்று வேண்டிக் கொண்டான். மழை வந்தது. நான் சொல்லுவேன், ஆண்டவருக்காக வைராக்கியமாய் நிற்கிற ஊழியக்காரர்கள் நிமித்தமாகத்தான் தேசம் காப்பாற்றப்படுகிறது. ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிற விசுவாசிகள் மூலமாகத்தான் தேசம் காப்பாற்றப்படுகிறது. சோதோம் கோமோராவை கர்த்தர் அழி அழிப்பதற்காக ஆபிரகாமோடு பேசும்போது ஆபிரகாம் சொல்ல, ஆண்டவர் நாற்பது நீதிமான்கள் இருந்தா அழிப்பீர் ஆண்டவரே, இருபது நீதிமான் இருந்தா, பத்து நீதிமான் இருந்தா. அப்ப தேசத்தில் இருக்கிற கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட நீதிமான்கள் நிமித்தம் தேசத்தை கர்த்தர் காப்பாற்றுகிறார். எலி எலிசா சொல்றாரு, இஸ்ரவேல்ல குதிரை வீரர்கள் இருக்கலாம், ராணுவம் இருக்கலாம், ஆனா என் தகப்பனே இஸ்ரவேலருக்கு குதிரை வீரராயிருந்தவர் நீர், இராணுவமாய் ரதமாய் இருந்தவர் நீர், தேவனோடு போராடி ஜபித்து என் தேசத்தின் ரட்சிப்பிற்காக திறப்பிலே நின்றவர் நீர்.
இஸ்ரவேலுக்கு குதிரை வீரரும் இராணுவமாய் இருந்தவரே என்று புலம்பினான். அப்புறம் எலியாவை அவன் பார்க்க முடியவில்லை. தன்னுடைய வஸ்திரத்தை இரண்டு துண்டாக கிழித்தான். பதிமூணாவது வசனம் பாருங்க. அவன் எலியாவின் மேல் இருந்து கீழே விழுந்த சால்வையை எடுத்து திரும்பி போய் யோர்தானின் கரையிலே நின்றான். கவனிங்கள், ஒரு நாள் அவன் உழுது கொண்டிருக்கும் போது ஒரு சால்வை அவன் மேல விழுந்தது. இப்ப எலியா இல்ல, எலியா மேல இருந்த சால்வை, அதாவது எலிசா மேல இருந்த அழைப்பு அவனோடு இருக்கிறது. எத்தனை பேர் ஆமேன் சொல்லுவீர்கள்? ஆமேன். அவன் நம்பிக்கொண்டிருந்த தலைவன், அவனை வழிநடத்தின தலைவனை பார்க்க முடியல. ஆனால் கர்த்தர் எலிசா மேல வைத்த அழைப்பு இன்னும் தொடருகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் கர்த்தருடைய வார்த்தை ஒளிந்து போகாது, அவருடைய அழைப்பு ஒளிந்து போகாது. கூட இருந்த எலியாவை காணல, ஆனா அவன் மேல விழுந்த சால்வை இன்னும் எலிசாவுடைய கரங்களில் இருக்கிறது. ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு நான் சொல்றது புரியுது? உங்க மேல கர்த்தர் வளை வைத்திருக்கிற அழைப்பு நிச்சயம். ஒருவனும் உங்களிடத்திலிருந்து அதை பிடுங்க முடியாது, ஒருவனும் அதை திருட முடியாது. இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்கள் வந்தாலும் கர்த்தர் ஒரு மனிதனை தெரிந்து கொண்டால், அழைத்தால் அந்த அழைப்பு நிச்சயம். ஆமென். அவன் தகப்பனே தகப்பனேன்னு புலம்புறான், எலியாவை காணல. ஆனா எலிசா மேல இருந்த அழைப்பு இன்னும் எலிசா மேல இருக்கிறது. ஹல்லேலூயா. இப்போ அக்கறைக்கு போயிட்டான், திரும்ப வரணும்னா சாதாரணமா வர முடியாது. பைபிள் சொல்லுது, எலியாவின் மேலிருந்து கீழே விழுந்த சால்வையை பிடித்து, எலியாவின் தேவனே, எலியாவின் தேவனாகிய கர்த்தர் எங்கே என்று சொல்லி தண்ணீரை அடித்தான். தண்ணீரை அடித்தவுடன் அது இரு பக்கமாய் பிரிந்ததினால் எலிசா இக்கரைப்பட்டான். நல்ல கவனிங்க, நல்ல கவனிங்க. சொந்த முயற்சியினால சுயமா யோர்தானை கடக்க முடியல. அவன் மேல இருந்த சால்வை, அந்த அபிஷேகம், அந்த அழைப்பு மறுபடியும் யோர்தானை இரண்டாக பிரித்தது. எப்படி எலிசாவுடைய கண்ணு முன்னால எலியா அந்த அந்த யோர்தானை ரெண்டா பிரிச்சாரோ, அதே போல எலிசா அவன் மேல இருந்த விழுந்த எலிசா எலியாவுடைய சால்வையை வைத்து பிடித்து முறுக்கி அடித்த உடனே மறுபடியும் யோர்தான். இது ஒரு அடையாளம், எலிசாவுக்கு ஒரு அடையாளம், எலிசாவோடு கூட இருந்த தீர்க்கதரிசிகளின் புத்திரர்களுக்கு ஒரு அடையாளம். அடுத்த வசனங்களை நீங்கள் வாசித்து பார்க்கும்போது அங்கிருந்த தீர்க்கதரிசிகளுடைய புத்திரர் சொல்லுகிறார்கள், ஐயோ எலியா மேல இருந்த அந்த அபிஷேகம் எலிசாவுக்குள் வந்து விட்டது.
ஹல்லேலூயா. எனக்கு அன்பான ஆண்டுடைய பிள்ளைகளே, தொடர்ந்து தொடர்ந்து கர்த்தரை பின்தொடருங்கள். ஹல்லேலூயா. உங்க மேல இருக்கிற அழைப்பை மட்டுப்படுத்தாதிருங்கள். உங்க மேல இருக்கிற அழைப்பை உதாசீனப்படுத்தாதிருங்கள். யோர்தான் மட்டும் வந்து எலியா எடுத்துக்கொள்ளப்பட்ட போது எலியா பரலோகத்துக்கு போயிட்டாரு. ஆனா எலிசா மேல இருந்த அழைப்பு இன்னும் தொடருகிறது. எலியா செய்த அற்புதங்களின் இரண்டு மடங்கு அற்புதம் எலிசா நாட்களில் நடந்தது. மறுபடியும் நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன், எலிசா சரீரத்துல பலன் உள்ளவன் அல்ல. எலிசா வியாதிப்பட்டு மரித்தவன். ஆனால் அவன் மேலே இருந்த இரட்டிப்பான வல்லமை, இரட்டிப்பான அபிஷேகம் இஸ்ரவேலிலும் அதை சுற்றிலும் இருந்த நாடுகளிலும் இருந்து பெரிய அற்புதங்களை செய்தது. ஹல்லேலூயா. நம்ம எல்லாரும் அப்படி எழுந்து நிற்கலாமா? கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாம். எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணி, ஆண்டவரே, எலியாவின் தேவனே, எலியாவின் தேவனே. ஒருவேளை நீங்க நினைக்கலாம், யோர்தான் கரை புரண்டு வருகிறது, என் வாழ்க்கையில பிரச்சனைகள் கரை புரண்டு வருகிறது. ஆமேன். எலியாவின் தேவன் எங்கே என்று சால்வையை முறுக்கி அடித்தவுடன் மறுபடியும் யோர்தான் இரண்டாக பிரிந்தது. உங்க மேல வச்சிருக்கிற அழைப்பு, கர்த்தர் வைத்திருக்கிற அழைப்பு உங்களை தொடை தடைகளை தாண்டி தொடர்ந்து ஓட உதவி செய்யும். எல்லாரும் அப்படி இரண்டு கரங்களை உயர்த்தி ஸ்தோத்திரம் பண்ணுங்க பார்க்கலாம். வாய்களை திறந்து ஸ்தோத்திரம் பண்ணுங்க. எல்லாரும் சத்தத்தை உயர்த்தி இரண்டு கரங்களை உயர்த்தி ஸ்தோத்திரம் பண்ணுங்க பார்க்கலாம். ஆண்டவரே, நீர் எங்கள் மேல் வைத்திருக்கிற அழைப்பை நான் புரிந்து கொண்டு இந்த காலத்தில் நான் செயல்பட எங்களுக்கு உதவி செய்யும், எங்களுக்கு உதவி செய்யும், எங்களுக்கு உதவி செய்யும், எங்களுக்கு உதவி செய்யும். எல்லாரும் கேளுங்க பார்க்கலாம். ஆண்டவரே, ஆண்டவரே, கில்காலில் அல்ல, பெத்தேலில் அல்ல, ஆண்டவரே எரிகோவில் அல்ல, யோர்தான் வரையிலும் வந்து, யோர்தான் வரையிலும் வந்து நீர் எங்களுக்கு வைத்திருக்கிற ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை வேதம் சொல்லுகிறது. அவர் உன்னதங்களில் சகல விதமான ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களினால் நம்மை திருப்தியாக்கி இருக்கிறார், ஆசீர்வதித்திருக்கிறார். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். இன்னைக்கு மனிதர்கள் பூமியில் இருக்கிறவைகளை தேடுகிறார்கள். வேதம் அறிவுறுத்துகிறது, பூமியில் உள்ளவைகளை அல்ல, மேலானவைகளை நாடுங்கள், உன்னதத்தில் இருக்கிறவைகளை நாடுங்கள். பரலோகத்திலே தேவன் வாசம் பண்ணும் இருக்கிற வாசம் பண்ணுகிற இடத்தில் இருக்கிறவைகளை நாடுங்கள். எல்லாரும் கைகளை தட்டி மனதார கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க பார்க்கலாம். எனக்குள்ள இந்த ஆவியின் வரம் கிரியை செய்யட்டும், எனக்குள்ள இந்த அபிஷேகம் கிரியை செய்யட்டும். கேளுங்க, கேளுங்க, கேளுங்க. என் மேல நீங்க வச்சிருக்கிற வரத்தை ஆண்டவரே ஆக்டிவேட் பண்ணுங்க, ஆண்டவரே ஆக்டிவேட் பண்ணுங்க ஆண்டவரே. அது கிரியை செய்யட்டும், அது வளரட்டும், அது ஆண்டவரே தேசங்களுக்கு பிரயோஜனமா இருக்கட்டும், சபைகளுக்கு பிரயோஜனமா இருக்கட்டும், என் வாழ்க்கையில என்னை சம்பந்தப்பட்ட ஒவ்வொருவருக்கும் பிரயோஜனமா இருக்கட்டும். ஹல்லேலூயா. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, நீர் எங்கள் சபை மக்கள் மேல வச்சிருக்கிற அழைப்பை எங்கள் ஜனங்கள் புரிந்து கொண்டு இந்த நாட்களிலே செயல்படட்டும். வந்திருக்கிற எல்லா ஜனங்களையும் கர்த்தர் அபரிவிதமாய் ஆசீர்வதியும்.